முட்டுச்சந்தில் நிற்கும் பன்னீர்செல்வம், ஐந்து முனை போட்டி உருவாகுமா? தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அண்மையில் தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார். ஆனால் மோடி நேரம் ஒதுக்கவில்லை, பன்னீர்செல்வத்தை சந்திக்கவும் இல்லை. பன்னீர்செல்வம் அரசியல் வாழ்க்கையில் என்னென்ன தவறுகள் செய்தார், இனி அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். பன்னீர்செல்வம் ஜெயலலிதா தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் பெரும் ஆளுமையாக இருந்தபோது அவரது நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கியவர். அவரால் நவீன பரதன் என்று பாராட்டப்பட்டவர். ஒரு நெருக்கடியான நிலையில் தன்னுடைய இடத்தை பன்னீர்செல்வத்திற்கு அளித்து தமிழ்நாட்டின் முதல்வர் பொறுப்பில் நேரடியாக நியமிக்கப்பட்டவர். இது போன்ற வாய்ப்பு ஒரு முறை அல்ல, மொத்தம் மூன்று முறை வந்தது. முதல் இரண்டு முறை ஜெயலலிதாவே அந்த வாய்ப்பை வழங்கினார். மூன்றாவது முறை சசிகலா மூலமாக அமைந்தது. ஜெயலலிதா இருக்கும்போதே சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் இருந்தவர். ஜல்லிக்கட்டு பிரச்சனை நடந்தபோது டெல்லி சென்று ஜல்லிக்கட்டுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பை வாங்கி தந்தவர். அதனால் இவரை ஜல்லிக்கட்டு நாயகன் என்று கூட சிறப்பு பட்டத்தோடு அப்போது அழைக்கப்பட்டவர். இப்படிப்பட்ட பெருமைகளுக்கு காரணமாக இருந்தவர் கேட்பார் பேச்சை கேட்டு அரசியலில் தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்ளாமல் சிறிது சிறிதாக நழுவ விட்டவர். அவருடைய முதல் சறுக்கல் சசிகலா முதல்வர் பதவி விலக சொன்னபோதே விலகி இருந்தால் பின்னர் சசிகலா சிறைக்கு போகும் நிலை வந்தபோது இவரைத்தான் முதல்வர் ஆக்கிவிட்டு சென்றிருப்பார். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு இடம் கிடைக்காமல் போயிருக்கும். ஆனால் அரசியல் ஆலோசனை என்ற பெயரில் சிலருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு ஜெயலலிதா சமாதியில் தியானம் இருந்தார். அதுதான் அவர் அரசியல் வாழ்க்கையில் ஏற்பட்ட முதல் சறுக்கல். எம்ஜிஆர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது அப்போது அவர் அண்ணா சமாதியில் தியானம் இருந்தார். அந்த உதாரணத்தை காட்டி பன்னீர்செல்வத்தையும் தியானம் இருக்க வைத்தனர் அவருடைய ஆலோசகர்கள். ஆனால் தியானம் இருப்பவர்கள் எல்லாம் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது என்பதை பன்னீர்செல்வம் உணராமல் போனார். சசிகலாவோடு முரண்பட்டு நின்று இறுதியில் முதல்வர் பதவியையும் இழந்தார். சசிகலா முதல்வராக முயன்ற போது மத்திய அரசு அப்போதைய ஆளுநர் பொறுப்பில் இருந்த வித்யாசாகராவை கொண்டு சசிகலாவின் முதல்வர் கனவை கலைத்தது.
உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு பெங்களூர் சிறைக்கு செல்லும் நிலை சசிகலாவுக்கு வந்தபோது எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கிவிட்டு சிறைக்கு சென்றார். எடப்பாடி முதல்வர் ஆன பிறகு பன்னீர்செல்வத்தின் ஆதரவில் இருந்த சில எம்எல்ஏக்களின் ஆதரவுக்காக எடப்பாடியோடு சமரசம் ஏற்படுத்திக் கொண்டு துணை முதல்வர் பதவிக்கு இறங்கிச் சென்றார். இது அவரது அரசியல் வாழ்வில் ஏற்பட்ட இரண்டாவது சறுக்கல். தனக்கு கீழ் பணியாற்றிய அமைச்சர் முதலமைச்சராகி அவருக்கு கீழ் துணை முதல்வராகவும் அமைச்சராகவும் பணியாற்றும் நிலைக்கு தள்ளப்பட்டார். அதே நேரத்தில் அதிமுக கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக கட்சி பதவியில் முதலிடத்துக்கு வந்தார். துணை ஒருங்கிணைப்பாளர் என்ற அளவில் எடப்பாடி இரண்டாவது இடத்தில்தான் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு இரட்டை தலைமை எடுபடாது, ஒற்றை தலைமையே சிறப்பானது என்ற நிலைக்கு எடப்பாடி வந்தபோது சாதுரியமாக காய் நகர்த்தி கட்சியில் முதல் இடத்தில் இருந்த பன்னீர்செல்வத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கி அதிமுகவை ஒற்றை தலைமையின் கீழ் கொண்டு வந்தார். பன்னீர்செல்வமோ நீதிமன்றத்தையே நம்பி வழக்குக்கு மேல் வழக்கு போட்டு இறுதியில் நீதிமன்றத்தில் இவருக்கான நீதி கிடைக்காமல் வெறும் தீர்ப்புகள் மட்டுமே வந்து கட்சியிலும் ஒன்றுமில்லாமல் ஆனார். பின்னர் வேறு வழி இல்லாமலும் தனி கட்சி தொடங்குவதற்கு தயங்கியதாலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்டு கணிசமான ஓட்டு வாங்கி இரண்டாம் இடத்துக்கு வந்தார். அந்த தேர்தலில் பன்னீர்செல்வத்தை பலவீனப்படுத்த பன்னீர்செல்வம் என்ற பெயரில் பல வேட்பாளர்கள் சுயேட்சைகளாக நிறுத்தப்பட்டனர். ஆனால் அனைத்து பன்னீர்செல்வங்களையும் ஓரங்கட்டி ஓ பன்னீர்செல்வம் உயர்ந்து வெற்றி பெறும் நிலைக்கு வந்து இறுதியில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தார். அதன் பிறகு இவர் அதிமுக காரரா பாஜக காரரா என்று பல நேரங்களில் ஐயம் ஏற்படும் அளவுக்கு நடந்து கொண்டார். இறுதியில் அண்மையில் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவரை சந்திக்க நேரம் கேட்டு பன்னீர்செல்வத்துக்கு நேரம் ஒதுக்காமல் பறந்து போனார் நம் பிரதமர். ஒரு காலத்தில் இவர் நேரம் கேட்டால் உடனே நேரம் ஒதுக்கிய அதே பிரதமர் இப்போது நேரம் கேட்டு நேரம் ஒதுக்காதது பன்னீர்செல்வத்துக்கு நேரம் சரியில்லை என்பதா, மோடி பன்னீர்செல்வத்தை மதிக்கவில்லை என்பதா தெரியவில்லை. ஜி கே வாசன், புதிய நீதி கட்சியின் ஏ சி சண்முகம் போன்றோர்க்கெல்லாம் நேரம் ஒதுக்கிய பிரதமர் இவருக்கு நேரம் ஒதுக்காததால் பிரதமர் இவர் மீது கோபமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு காரணம், அண்மையில் ஒரு பேட்டியில் பன்னீர்செல்வம் விஜய் பக்கம் சென்றால் தென் தமிழ்நாட்டில் நல்ல வாக்குகளை பெற முடியும் என்று பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் பண்ருட்டி ராமச்சந்திரன் கூறியிருந்த கருத்தை பாஜகவினர் ரசிக்கவில்லை. அவர்கள்தான் பிரதமருக்கு இங்குள்ள அரசியல் எடுத்து கூறி பன்னீர்செல்வத்துக்கு நேரம் ஒதுக்காமல் பார்த்து கொண்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரம் எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் குறித்து எங்களை எதற்காகவும் நிர்பந்திக்க கூடாது என்ற உறுதிமொழியை வாங்கியிருப்பதாகவும் தொகுதி எண்ணிக்கையில் கூட நாங்கள் சமரசம் செய்து கொள்வோம், ஆனால் பன்னீர்செல்வம் தினகரன் விஷயத்தில் சமரசத்துக்கே இடமில்லை என்று எடப்பாடி அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி அதற்கு ஒப்புக்கொண்ட பிறகே அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டார் என்ற கருத்தும் நிலவுகிறது. இதை எடப்பாடியின் அரசியல் ஆளுமை என்றே புரிந்து கொள்ளலாம். பாஜக கட்சியின் பலமாக கருதப்பட்ட அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றினால்தான் கூட்டணி என்று வலியுறுத்தி அண்ணாமலையையே மாற்ற வைத்த எடப்பாடி பன்னீர்செல்வத்துக்கு முக்கியத்துவம் அளிப்பதை தடுப்பது ஒன்றும் பெரிய செயலில்லை என்று பழனிசாமியின் ஆதரவாளர்கள் சொல்கிறார்கள். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரண்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தபோதும் அவரிடமும் நேரம் கேட்டு அவரும் நேரம் ஒதுக்காமலும் பன்னீர்செல்வத்தை சந்திக்காமலும் சென்றுள்ளார். அதற்கும் இதுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. ஒரு பெரிய ஆளுமையாக வந்திருக்க வேண்டிய பன்னீர்செல்வம் நேரத்துக்கு தக்கபடி முடிவெடுக்க தெரியாமல் மற்றவர் ஆலோசனைகளை கேட்டே முடிவெடுத்ததுதான் அவர் செய்த பெரும் பிழை. அரசியலில் ஒரு தலைவன் எந்த நேரத்திலும் நல்லவராக இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. சில நேரங்களில் வல்லவராகவும் திகழ்ந்து துணிந்து முடிவெடுக்க வேண்டும். அதாவது நல்லவராக இருப்பதை விட வல்லவராக இருப்பது மிகவும் முக்கியம். அது அரசியல் களத்தில் ஒரு பெரும் தகுதியாக பார்க்கப்படுகிறது. எடப்பாடி வல்லவராக இருந்ததால் அரசியலில் நிலைக்கிறார். ஆனால் மிகவும் நல்லவராகவே பெயரெடுத்த பன்னீர்செல்வம் இப்போது முட்டுச்சந்தில் முட்டி நிற்கிறார். ஜெயலலிதாவால் அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் அவரது மிகப்பெரிய பலம். அந்த பலத்தை தக்க நேரத்தில் தக்க விதத்தில் தக்கபடி பயன்படுத்தாமல் போனதுதான் அவரது அத்தனை அரசியல் சறுக்கல்களுக்கும் காரணம். முக்கிய இடத்தில் இருக்க வேண்டிய ஒரு மனிதர் இன்று அவசியமற்றவராக மாறிப்போனது அவரது ஆளுமைக்கு விடப்பட்ட அறைகூவலாக பார்க்கப்படுகிறது. போகிற போக்கை பார்த்தால் அதிமுக பாஜக கூட்டணியில் இவரை சேர்க்க மாட்டார்கள் என்றே தோன்றுகிறது. அவருக்கான தற்போதைய வாய்ப்பாக திமுக உள்ளது. ஆனால் திமுகவோடு கூட்டணி என்று போனால் அவருக்கென்று விழும் வாக்குகளும் விழாமல் போய்விடும். நாம் தமிழர் கட்சியோடு கூட்டு சேரலாம், ஆனால் ஊழல்வாதிகளோடு கூட்டணி இல்லை என்று கூறி வரும் சீமான் இவரை கூட்டணிக்கு அழைப்பாரா என்பது தெரியவில்லை. விஜயோடு கூட்டணி சேரலாம், ஆனால் பழுத்த அனுபவம் உள்ள பன்னீர்செல்வத்தை அரசியலுக்கு புதிய தலைமுறையான தவெக எப்படி நடத்துவார்கள் என்பது தெரியவில்லை. ஒருவேளை அவர்களோடு ஒத்துப்போகும் சூழ்நிலை பன்னீர்செல்வத்துக்கு எடுபடுமா என்பதும் கேள்விக்குறியே. தனித்து நின்றால் ஒரு சில தொகுதிகளில் வேண்டுமானாலும் அதிமுக வெற்றியை பாதிக்க வைக்கலாமே தவிர பெரியதாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு மிக குறைவு. அதே நேரத்தில் நிறைய செலவும் ஆகும். அதனை செய்ய பன்னீர்செல்வம் தயாராக இருப்பாரா என்பதும் தெரியவில்லை. இப்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் ஏற்பட்டுள்ள நான்கு முனை போட்டிகளில் நான்கு இடங்களிலும் பன்னீர்செல்வத்துக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. இறுதியாக டிடிவி தினகரனோடு சேர்ந்து தனி அணியாக போட்டியிடுவதுதான் அவருக்கான இறுதி வாய்ப்பாகும். அப்படி அணி அமைத்தால் தமிழ்நாட்டில் ஐந்து முனை போட்டி உருவாகும். அது அதிமுகவின் வாக்கை பிரித்து அதிமுக பாஜக கூட்டணியை பலவீனப்படுத்தவே உதவும். ஐந்து முனை போட்டி வந்தால் திமுக கூட்டணியில் எந்த மாற்றமும் ஏற்படாமல் இருந்து தேர்தலை சந்தித்தால் அது ஆளும் கட்சிக்கு அல்வா சாப்பிடுவது போல் ஆகிவிடும். இதனை எடப்பாடி பழனிசாமியும் புரிந்து கொண்டு பன்னீர்செல்வத்தையும் தினகரனையும் கூட்டணியில் சேர்த்து அவர்களுக்கான தொகுதியை பாஜகவிடம் ஒப்படைத்து அவர்களுக்குள் பிரித்து கொள்ளச் சொல்லி ஒரு பலமான கூட்டணியை அமைத்தால்தான் கூட்டணி பலம் பெறும். அப்படி இல்லாமல் தனிப்பட்ட கௌரவம் பார்த்து கொண்டிருந்தால் அது எடப்பாடியின் முதல்வர் கனவு கனவாகவே போய்விடும் என்பதை எடப்பாடி பழனிசாமி கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். பன்னீர்செல்வம் இனிமேலாவது அரசியல் காய் நகர்த்தலை மற்றவர்களின் ஆலோசனை கேட்டு முடிவை தான் மட்டுமே தனியாக தைரியமாக எடுக்க வேண்டும். அதுதான் பன்னீர்செல்வம் அரசியல் களத்தில் நிலைத்து நிற்க உதவும். பன்னீர்செல்வம் பெரும் ஆளுமையாக மாறுவதும் வெறும் ஆளாக வாழ்வதும் அவர் கையில்தான் உள்ளது. நன்றி, வணக்கம்.